ஆனால் எனக்கு ஒரு விஷயம், ஆஸ் அ டீச்சர் நான் இதை சொல்லக்கூடாது, பட் எனக்கான விஷயம் நான் அதை சொல்லிடுறேன். இந்த டீச்சர்ஸ்க்கும் இந்த நிர்வாகத்துக்கும் நான் சொல்கிறது பிடிக்காது, சரியா? ஆனால் நான் சொல்லிடுறேன். பெற்றோர்களுக்கும் ஒரு வேளை பிடிக்காம போகலாம். பெற்றோர்களுக்கு சொல்கிறேன், குழந்தைகள் மொத்தம் 3 வகைங்க. உங்ககிட்ட சொல்கிறதுக்கு முன்னால் உங்ககிட்ட சொல்கிறேன். குழந்தைகள் மொத்தம் 3 வகை. ஒன்று, நல்லா படிக்கும், நிறைய மார்க் வாங்கும், புத்திசாலி, அடி வாங்காது, சூப்பராக இருக்கும். அது நம்ம வீட்டில் இருக்காது, பக்கத்து வீட்டில் இருக்கும். ரெண்டாவது வகை என்ன மாதிரி திறமைசாலி, ஃபெயில் ஆகாது, பாஸ் பண்ணிடும், நல்லா பேசும், டான்ஸ் ஆடும், பாட்டு பாடும், ப்ரைஸ் வாங்கிட்டு வந்து வீட்டில் கொடுக்கும். அதுவும் உங்கள் வீட்டில் இருக்காது. மூணாவது ரகம்னு ஒன்று இருக்குது, புளி மூட்டைன்னு பேர். அது படிக்கவும் படிக்காது, ப்ரைஸும் வாங்காது, டான்ஸும் ஆடாது, ஒன்றும் செய்யாது. அந்த மாதிரி குழந்தைகள் நம்ம வீட்டில் தான் இருக்கும். கை தட்டி காட்டி கொடுக்குதுங்க பாரு. ஆனால் நான் ஒன்று சொல்லட்டுமா? அந்த மாதிரி குழந்தை இருக்கின்ற வீடு பாக்கியசாலிகள் கொண்ட வீடு. ஏன்னா சத்தியமாக சொல்கிறேன், அந்த குழந்தைகளை மட்டும் கவனமாக வளர்த்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த திறமைசாலிகளையும் இந்த அறிவாளிகளையும் நிர்வகிக்க போகின்ற நிர்வாகிகளாக அவர்கள் தான் வருவார்கள். இவங்கெல்லாம் சம்பளம் வாங்குவாங்க, அவங்க சம்பளம் கொடுப்பாங்க. ஆனால் அவர்களை சரியாக நிர்வாகிகளாக ஆக்க வேண்டியது நம் பொறுப்பு. நான் இங்க பேச வந்தது இந்த மூன்றாவது கேட்டகரியில இருக்கிறீங்கல்ல, உங்களுக்கு தான். உங்களை நான் ஷேப் பண்ணிட்டு போயிடுறேன். என்னுடைய வாழ்க்கையில் என் தமிழ்நாட்டை சார்ந்த எந்த குழந்தையும் பொது தேர்வுன்னு வரும் பொழுது, அது தேர்வை வச்சுக்கோங்க வைக்காம போங்க, அதெல்லாம் உங்க அரசியல் விளையாட்டுல நீங்க என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க. ஆனால் எனக்கு முன்னால் நீ எதை போட்டாலும் அதை ஜெயித்து அதை வெளியில் கொண்டு வந்து அந்த மொட்டு போல் நான் உயர்ந்து நின்று மலராக மலர்ந்து காய்த்து கனிந்துதான் என்னுடைய வாழ்க்கையை நான் நிறைவு செய்வேன் என்கின்ற அளவிலே நீங்கள் உங்களை தயார் செய்து கொண்டே இருங்கள். ஒரு பூ கூட உதிர்ந்து விடக்கூடாது, ஒரு பூ கூட உதிர்ந்து விடக்கூடாது. வாழ்க்கையை நான் எப்படி சந்திக்கணுங்கிறதுக்காக உனக்கு நான் சொல்றேன். என்னை வச்சு சில ப்ரைஸஸ் கொடுப்பாங்க. பிரகாசம் அண்ணா இருக்காரா? என்னை வச்சு ஒரு ப்ரைஸ் கொடுப்பாங்க சார். எனக்கு அந்த ப்ரைஸை பிள்ளைங்களுக்கு கொடுக்கறதுல விருப்பமே இல்லை. 100% அட்டண்டன்ஸ்.
எங்கேயும் கொடுப்பீங்களா சார்? கொடுக்குறது இல்லையா? கொடுக்காதீங்க. 100 நாளும் ஸ்கூலுக்கு வந்து என்ன பண்ண போகுது? எனக்கு என்ன தெரியுமா புரியல, இந்த மாதிரி ப்ரெஷர். அதுல என்ன தெரியுமா கோவம் வந்துச்சு எனக்கு போன வாரம். எல்கேஜி குழந்தைங்க, அதுக்கு 100% அட்டண்டன்ஸுங்க. நான் ஒன்று கேட்குறேன், உங்க எல்லாருக்கிட்ட 95 நாள் அனுப்புங்க ஸ்கூலுக்கு போதும். அந்த 5 நாள் என்ன தெரியுமா பண்ணுங்க, காது குத்து கூட்டு போங்க, கல்யாணத்துக்கு கூட்டு போங்க, சாவுக்கு கூட்டிகிட்டு போங்க, திருவிழாவுக்கு கூட்டிகிட்டு போங்க, வெளியில கூட்டிகிட்டு போங்க. குழந்தைகளுக்கு உடம்பு சரியில்லை, நான் உடம்பு சரியில்லைப்பா நீ உன்னை பார்த்துக்கோ, ஒரு நாள் ஸ்கூல் இருக்கிற நாளில் வீட்டில் இருந்தால் எப்படி இருக்குங்கிறத அவங்களுக்கு வந்து சொல்லி கொடுங்க. உங்களுக்கு உடம்பு நிலை சரியில்லைன்னா அவர்கள் உங்களுக்கு ஒரு வெந்நீர் வைத்து கொடுப்பதற்கு அவர்களுக்கு பழக்கி கொடுங்கள். இது எல்லாம் சேர்த்தது தான் கல்வி. ஃபாதர் பெர்னாண்டஸ் அவர்களே, பேரன்பிற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய அருமை அண்ணன் வாணியம்பாடி முத்தமிழ் மன்றத்தின் தலைவர் திரு பிரகாசம் அவர்களே, இந்த மேடையில் தன்னுடைய இருப்பினால் நம் அனைவரையும் கண்ணியப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய பெருந்தகை டிஎஸ்பி அவர்களே, நம்முடைய டிராஃபிக் போலீஸ் அதிகாரி அவர்களே, மேடையில் வீற்றிருக்கக்கூடிய மற்ற சான்றோர்களே, வந்திருக்கக்கூடிய பிரமுகர்களே, பத்திரிகை நண்பர்களே, ஊடகவியலாளர்களே, தொழில்நுட்ப கலைஞர்களே, கனிவுடன் கூடிய கண்டிப்பான புன்னகையுடன் பிள்ளைகளை நிர்வகித்து கொண்டிருக்கக்கூடிய ஆசிரியர்களே, இந்த கல்வி நிறுவனத்திடம் தன் குழந்தைகளின் வருங்காலத்தை ஒப்படைத்துவிட்டு கண்களிலே கனவோடு இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கக்கூடிய பெற்றோர்களே, எங்கள் வாழ்க்கை தானே நாங்கள் பார்த்து கொள்ள மாட்டோமா, ஏன் இவ்வளவு கவலைப்படுகிறீர்கள் என்று கவலையோடும் புன்னகையோடும் கொஞ்சம் அலட்சியத்தோடும் நிறைய பயத்தோடும் அமர்ந்திருக்கக்கூடிய என் உயிரினும் மேலான மாணவ கண்மணிகளே, உங்கள் அத்தனை பேரையும் இந்த நல்ல நேரத்தில் வணங்கி மகிழ்கிறேன். எப்பொழுதும் நான் என் பேச்சை தொடங்குகின்ற பொழுது ஒரு வாக்குமூலத்தை சொல்லிவிட்டு தொடங்குவது வழக்கம். யாருடைய உதடுகளில் ஒளிந்து கொண்டிருக்கக்கூடிய சொல் நம்முடைய வாழ்க்கையை மாற்றும் என்று நமக்கு தெரியாது. அது எந்த புத்தகத்திற்குள் ஒளிந்து கொண்டிருக்கிறது என்று கூட நமக்கு தெரியாது. எவ்வளவு சீக்கிரமாக அந்த சொல் வந்து சீர்கிறதோ அந்த வினாடியில் அவ்வளவு சீக்கிரம் நம் வாழ்க்கையில் மாற்றம் நிகழ்கிறது.
என்ன சிரமம் தெரியுமா? நம் வாழ்க்கையை மாற்றக்கூடிய அந்த ஒற்றை சொல் நமக்கு முன்னால் தான் இருக்கு. கவனம் இல்லாத காரணத்தினால் கடந்து போயிடுது. மறுபடியும் கவனம் பெற்று கெஞ்சி உட்கார்ந்திருக்கின்ற பொழுது அது ஒரு சுத்து சுத்திட்டு வரும் பாருங்க, 30-40 வருஷம் ஆயிடும். பல பேரை நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், அவர்கள் சொல்ல கேட்டிருக்கிறேன். இந்த சொல் மட்டும் என் வாழ்க்கையில் என் 15 வயதில் கிடைத்திருந்தால், எனக்கு 20 வயதில் இந்த வார்த்தை புரிந்திருந்தால் என் வாழ்க்கையினுடைய தடம் மாறியிருக்கும் என்று. குழந்தைகளே, நீங்கள் அந்த வயதில் இருக்கிறீர்கள். என் பிரார்த்தனை, நான் சுமந்து வந்திருக்கக்கூடிய என் சிந்தனை சொற்கள் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் தேடிக்கொண்டிருக்கக்கூடிய ஏதோ ஒரு சவாலுக்கான தீர்வாக, நீங்கள் தேடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த கதவாக அல்லது கதவை திறக்கக்கூடிய அந்த சாவியாக இருந்துவிட வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு சில வார்த்தைகளை உங்களுக்குள் விதைக்கலாம் என்று வந்திருக்கிறேன். சாதாரணமாகவே இத்தகைய கூட்டங்களுக்கு வருகின்ற பொழுது நிர்வாகத்துக்கு பேசுகிறதா, டீச்சர்ஸ்க்கு பேசுகிறதா, பேரண்ட்ஸ்க்கு பேசுகிறதா, ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பேசுகிறதான்ற குழப்பம் இருக்கும். இன்றைக்கி நிறைய பேரண்ட்ஸ் வந்திருக்கிறீங்க. ஆனால் இன்றைக்கி என்னுடைய பேச்சு என்னமோ ஸ்டூடெண்ட்ஸ்க்கானது தான். ஸ்டூடெண்ட்ஸ்க்கான பேச்சைத்தான் நான் இன்றைக்கு பேச போகிறேன். ரொம்ப நிறையெல்லாம் பேச மாட்டேன். நீ ஏன் கலர் ட்ரெஸ்ஸில் இருக்க? என்ன பர்த்டேவா இன்னைக்கு? ஆ, ஹாலிடேவா உனக்கு? சரி உக்காந்துக்கோ. என்ன சொன்னான்றது ஒருத்தருக்கு வேணும். ஹாலிடேவான். இப்போ அவன் என்ன சொன்னாலும் உனக்கு பயன்பட போதா? எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும். எதை தெரிஞ்சுக்கணுமோ அதை கோட்டை விட்டுறணும். நான் ஏன் நல்ல பேச்சாளராக இருக்கிறேன் தெரியுமா? முதல்ல நல்ல பேச்சாளராக நீ இன்னும் ஏற்றுக்கிட்டீங்களானே தெரில, அதுக்குள்ளே நானே ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டேன். I connect myself with my audience. நான் இந்த எல்லா கூட்டம் இருக்குல்ல, இந்த பிள்ளைங்க ஒரு 300 பிள்ளைங்க இருக்கிறீங்கல்ல, இந்த 300 பிள்ளைகளுக்கு நான் பேச வரல, இண்டிவிஜுவலுக்கு பேச வந்திருக்கேன். நான் பேசுறது இண்டிவிஜுவலுக்கு. நீ 2 பேர்கிட்ட மட்டும் நான் பேசுகிற இந்த 15-20 நிமிஷம் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணும். 2 பேர்கிட்ட, ஒருத்த இந்த பக்கம் உட்காந்துருக்குது, இன்னொன்று இந்த பக்கம் உட்காந்துருக்கு. இந்த 2 பேர் தான் இந்த 20 நிமிஷத்தில் உன் வாழ்க்கையை சீரழிக்க போகிறது. இந்த 2 பேர் தான். ஏன்னா நாம் ஏதாவது பேசுவோமா, அவங்களுக்கு சிந்தனை பொங்குமா, அது அப்படியே கொப்பளிச்சு வாய்க்குள்ள அப்படியே வருமா, அது கொட்டுறதுக்கு ஏதாவது குப்பை தொட்டி தேடுமா, நம்ம காது சரியாக அது கிடைக்குமா, அதில் கொட்டிரும். நம்ம கவனமாக இருப்போமா, அந்த கவனம் எங்கேயோ போயிடும்.
யார் ஒருவர் இந்த காது என்கின்ற உறுப்பை சரியாக பயன்படுத்துகிறார்களோ அவர்கள் ஜெயிக்கிறார்கள். ஏன் தெரியுமா குழந்தைகளே? கண்களுக்கும் காதுக்கும் என்ன வித்தியாசம்னா, கண்ணு வந்து போய் தேடி பிடிக்கும், இப்படி தேட மேயும் கண்ணு, காது கம்முன்னு இருக்கும், வந்து விழும். ஆனா கல்வியை கண் என்றவர்கள் உண்மையா சொன்னா உண்மையிலேயே கல்வி என்பது என்னன்னு கேட்டா செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம். நாம் பாருங்க, காதுல வந்து விழறது தான். காதில் எது விழ வேண்டும் எது விழக்கூடாது என்று நாம் டிட்டர்மைண்டா இருக்கணும். சில விஷயங்களை அலோவ் பண்ணவே கூடாது. எதற்காக வந்தோமோ அந்த வேலையில் கவனம் வைக்க வேண்டும். நான் இப்படி சொல்லுகிறேன் குழந்தைகளை, முதல்ல இந்த பெற்றோர்களுக்கும் இந்த டீச்சர்ஸ்க்கும் இந்த நிர்வாகத்திற்கும் இந்த சமூகத்திற்கும் ஒரு விஷயம் தெரியணும். என்ன தெரியுமா? நம் அனைவரையும் விட இந்த குழந்தைகளின் உலகம் சிக்கலானது, ரொம்ப சேலஞ்ச். இந்த குழந்தைகள் மிக மிக சிக்கலான சூழ்நிலையில் பல்வேறு விதமான சவால்களை சமாளித்து கொண்டு மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் துன்புறுத்தப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில்தான் இந்த குழந்தைகள் இருக்கிறார்கள். இவர்களை கருணையோடும் பேரன்போடும் பெரும் அறிவோடும் தான் அணுக வேண்டும் என்று முதலில் இந்த சமுதாயம் புரிந்து கொள்ள வேண்டும். நாம எல்லாரும் முதல்ல இதை புரிஞ்சுக்கிட்டு தான் அந்த குழந்தைகள் கிட்ட நம்ம பேசணும். இதுக்கெல்லாம் கைத்தட்ட மாட்டீங்க. நீ சொல்ல சொன்னதானே சொன்ன. இப்போ குழந்தைகளே, வாழ்க்கை மகத்தானது. இந்த மகத்தான வாழ்க்கையை வாழ்வதற்கு நான் சில டிப்ஸ் கொண்டு வந்திருக்கேன். எத்தனை பேர் இப்ப 10th எழுத போறீங்க? அடே அப்பா, உங்களை என்னப்பா சொல்றாங்க? இந்த 1.5 மாசத்துல படிச்சு எடுத்துட்டா ஜெயிச்சிடலாம் தானே சொல்றாங்க. அப்படியே இரு. 11th யாராவது இருக்கியாப்பா? உனக்கு என்னப்பா சொல்றாங்க? 11th மட்டும் ஒழுங்கா படிச்சிரு அப்போதான் சொல்கிறாங்களா? 11th pass பண்ண யாராவது இருக்கீங்களாப்பா? +2? உங்களை என்னப்பா சொல்கிறாங்க? ஆ, நான் சொல்லவா? நீ +2லாம் பாஸ் பண்ணிட்டு வா, நான் காலேஜில் தான் டீச்சராக இருக்கிறேன். சக்ஸஸ் அப்படிங்கிறது எது தெரியுமா? It's a journey. Success is not a destination. ஒன்றை ஜெயிக்க வேண்டும் என்பது ஒரு ஜேர்னி தான். எப்பவுமே ஜேர்னியை கொண்டாடிட்டு போய்கிட்டே இருக்கணும், ஸ்டக் ஆகக்கூடாது. அடுத்த கட்டம் அடுத்த கட்டம் அடுத்த கட்டம்னு போய்கிட்டே இருக்கணும். நீங்க ப்ராக்ரஸ் ஆகிற குழந்தைகள்.
நீங்க வாழ்க்கையில் ப்ராக்ரஸை காட்டி இருக்கிறீங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல என்ன ப்ராக்ரஸ் காட்டினீங்க தெரியுமா? எதுக்கு தெரியுமா உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைச்சது? 1 + 1 = 2 அப்படின்னது புரிஞ்சுக்கிட்டீங்க. உடனே செகண்ட் ஸ்டாண்டர்ட் அனுப்பிட்டாங்க. செகண்ட் ஸ்டாண்டர்ட்ல 1 × 1 = 1 அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டீங்க. தேர்ட் ஸ்டாண்டர்ட் காமிச்சிட்டாங்க. தேர்ட் ஸ்டாண்டர்ட்ல 1 divided by 1 = 0 அப்படின்றத கண்டுபிடிச்சிட்டீங்க. அதனால உங்களை ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் அனுப்புனாங்க. So if you understand more and more and more, you get progress, you get promoted. 10th ஸ்டாண்டர்ட்ல இருக்கக்கூடிய சில தெளிவுகள் நீ பெற்றுக்கொண்டால் நீ 11த்துக்கு போகலாம், 11th 12த்துக்கு போகலாம், 12th அடுத்த கட்டம் அடுத்த கட்டம் அடுத்த கட்டம்னு போயிட்டே இருக்கலாம். ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் இந்த அம்மா சொல்லிட்டு போறேன் உனக்கு, ஜெயிச்சிரு, தோத்துறாத. ஏன் தெரியுமா? ஜெயிச்சா ஒரு வசதி, தோத்தா ஒரு கஷ்டம். அதை மட்டும் சொல்லிடுறேன். எனக்கு இந்த குழந்தைகளை பார்க்கறதுல என்ன தெரியுமா ஒரு ஆனந்தம். ஏற்கனவே நீ 9th pass பண்ணிட்டு தானே 10th வந்திருப்ப. ஸோ நீ பாஸ் பண்ண பொண்ணு தான். ஸோ 10th pass பண்ணிட்டு +1 போக போகிற. 9th ஏற்கனவே 8th pass பண்ணிட்டு வந்தவங்க தானே, அதனால சூப்பராக பாஸ் பண்ணிட்டு 10th போக போறீங்க. ஆக நாம் ப்ராக்ரஸை காட்டிக்கிட்டே போக போகிற குழந்தைகள் தான். அதனால் முதலில் நீங்கள் நம்புங்கள், இந்த வாழ்க்கை அற்புதமானது, இந்த வாழ்க்கை மகத்தானது, இந்த வாழ்க்கையை வாழ்வதற்கான வாய்ப்பை இறைவன் தந்திருக்கிறான், இதை நான் பரிபூரணமாக வாழ்ந்து ஜெயிப்பேன் என்கின்ற தெளிவோட சுதந்திர மனதோட இருங்க என் குழந்தைகளை. உங்கள் வயதிலே நான் சில விஷயங்களுக்கு சரி என்று சொன்னேன், சில விஷயங்களுக்கு நோ சொன்னேன். இன்னைக்கு நான் இந்த இடத்துல நிக்கிறேன். நான் எந்த விஷயத்துக்கு நோ சொன்னேன், எந்த விஷயத்துக்கு எஸ் சொன்னேங்கிறத நான் இப்போ ரிவீல் பண்ணிடுறேன். அதுக்கு முன்னால தமிழ்நாடு முழுக்க பயணம் செய்து பிள்ளைகளிடத்தில் தேர்வுக்கு அவர்களை தயார் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு பெரும் பணியை நான் ஆற்றி கொண்டு வரேன். எக்ஸாமினேஷனுக்கு உன்னை ப்ரிப்பேர் பண்றது தான். ஆனா எனக்கு ஒரு விஷயம் ஆஸ் அ டீச்சர் நான் இதை சொல்லக்கூடாது, பட் எனக்கான விஷயம் நான் அதை சொல்லிடுறேன். இந்த டீச்சர்ஸ்க்கும் இந்த நிர்வாகத்துக்கும் நான் சொல்றது பிடிக்காது, சரியா? ஆனால் நான் சொல்லிடுறேன். பெற்றோர்களுக்கும் ஒரு வேளை பிடிக்காம போகலாம். பெற்றோர்களுக்கு சொல்கிறேன், குழந்தைகள் மொத்தம் 3 வகைங்க. உங்ககிட்ட சொல்றதுக்கு முன்னால் உங்ககிட்ட சொல்கிறேன். குழந்தைகள் மொத்தம் 3 வகை. ஒன்று, நல்லா படிக்கும், நிறைய மார்க் வாங்கும், புத்திசாலி, அடி வாங்காது, சூப்பராக இருக்கும். அது நம்ம வீட்டில் இருக்காது.
பக்கத்து வீட்டில் இருக்கு. ரெண்டாவது வகை என்ன மாதிரி திறமைசாலி, ஃபெயில் ஆகாது, பாஸ் பண்ணிடும், நல்லா பேசும், டான்ஸ் ஆடும், பாட்டு பாடும், ப்ரைஸ் வாங்கிட்டு வந்து வீட்டில் கொடுக்கும். அதுவும் உங்கள் வீட்டில் இருக்காது. மூணாவது ரகம்னு ஒன்று இருக்குது, புளி மூட்டைன்னு பேர். அது படிக்கவும் படிக்காது, ப்ரைஸும் வாங்காது, டான்ஸும் ஆடாது, ஒன்றும் செய்யாது. அந்த மாதிரி குழந்தைகள் நம்ம வீட்டில் தான் இருக்கும். கை தட்டி காட்டி கொடுக்குதுங்க பாரு. ஆனால் நான் ஒன்று சொல்லட்டுமா? அந்த மாதிரி குழந்தை இருக்கின்ற வீடு பாக்கியசாலிகள் கொண்ட வீடு. ஏன்னா சத்தியமாக சொல்கிறேன், அந்த குழந்தைகளை மட்டும் கவனமாக வளர்த்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த திறமைசாலிகளையும் இந்த அறிவாளிகளையும் நிர்வகிக்க போகின்ற நிர்வாகிகளாக அவர்கள் தான் வருவார்கள். இவங்கெல்லாம் சம்பளம் வாங்குவாங்க, அவங்க சம்பளம் கொடுப்பாங்க. ஆனால் அவர்களை சரியாக நிர்வாகிகளாக ஆக்க வேண்டியது நம் பொறுப்பு. நான் இங்க பேச வந்தது இந்த மூன்றாவது கேட்டகரியில இருக்கிறீங்கல்ல, உங்களுக்கு தான். உங்களை நான் ஷேப் பண்ணிட்டு போயிடுறேன். என்னுடைய வாழ்க்கையில் என் தமிழ்நாட்டை சார்ந்த எந்த குழந்தையும் பொது தேர்வுன்னு வரும் பொழுது அது தேர்வை வச்சுக்கோங்க, வைக்காம போங்க, அதெல்லாம் உங்க அரசியல் விளையாட்டுல நீங்க என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க. ஆனால் எனக்கு முன்னால் நீ எதை போட்டாலும் அதை ஜெயித்து அதை வெளியில் கொண்டு வந்து அந்த மொட்டு போல் நான் உயர்ந்து நின்று மலராக மலர்ந்து காய்த்து கனிந்துதான் என்னுடைய வாழ்க்கையை நான் நிறைவு செய்வேன் என்கின்ற அளவிலே நீங்கள் உங்களை தயார் செய்து கொண்டே இருங்கள். ஒரு பூ கூட உதிர்ந்து விடக்கூடாது, ஒரு பூ கூட உதிர்ந்து விடக்கூடாது. வாழ்க்கையை நான் எப்படி சந்திக்கணுங்கிறதுக்காக உனக்கு நான் சொல்றேன். என்னை வச்சு சில ப்ரைஸஸ் கொடுப்பாங்க. பிரகாசம் அண்ணா இருக்காரா? என்னை வச்சு ஒரு ப்ரைஸ் கொடுப்பாங்க சார். எனக்கு அந்த ப்ரைஸை பிள்ளைங்களுக்கு கொடுக்கறதுல விருப்பமே இல்லை. 100% அட்டண்டன்ஸ். எங்கேயும் கொடுப்பீங்களா சார்? கொடுக்குறது கொடுக்காதீங்க. 100 நாளும் ஸ்கூலுக்கு வந்து என்ன பண்ண போகுது? எனக்கு என்ன தெரியுமா புரியல, இந்த மாதிரி ப்ரெஷர். அதுல என்ன தெரியுமா கோவம் வந்துச்சு எனக்கு போன வாரம். எல்கேஜி குழந்தைங்க, அதுக்கு 100% அட்டண்டன்ஸுங்க.
நான் ஒன்று கேட்குறேன், உங்கள் எல்லாருக்கிட்டே 95 நாள் அனுப்புங்க ஸ்கூலுக்கு போதும். அந்த 5 நாள் என்ன தெரியுமா பண்ணுங்க, காது குத்து கூட்டு போங்க, கல்யாணத்துக்கு கூட்டு போங்க, சாவுக்கு கூட்டிகிட்டு போங்க, திருவிழாவுக்கு கூட்டிகிட்டு போங்க, வெளியில கூட்டிகிட்டு போங்க. குழந்தைகளுக்கு உடம்பு சரியில்லை, நான் உடம்பு சரியில்லைப்பா நீ உன்னை பார்த்துக்கோ, ஒரு நாள் ஸ்கூல் இருக்கிற நாளில் வீட்டில் இருந்தால் எப்படி இருக்குங்கிறத அவங்களுக்கு வந்து சொல்லி கொடுங்க. உங்களுக்கு உடம்பு நிலை சரியில்லைன்னா அவர்கள் உங்களுக்கு ஒரு வெந்நீர் வைத்து கொடுப்பதற்கு அவர்களுக்கு பழக்கி கொடுங்கள். இது எல்லாம் சேர்த்தது தான் கல்வி. வெறும் மார்க் வாங்குறது இல்லை, ஆனால் பாஸ் பண்ணிடணும். இப்படிலாம் இருந்தா பாஸ் பண்ணிடுவோமா இல்லையா? ஓவர் ப்ரெஷர்ல தான் கோவம் வருது, அப்படிதானேப்பா? Very good. யாரோ பேசுறாங்க, நான் தானா? நான் தானே? உங்க எல்லாருக்கும் நான் ஒரு விஷயத்த சொல்றேன். நான் சொன்னல as a teacher நான் சொல்லக்கூடாதுன்ட்டு. ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குறவளை எனக்கு பிடிக்காது. ஏன் கை தட்டுற? கை தட்டினதெல்லாம் ஃபர்ஸ்ட் மார்க் இல்லை. இப்போ சொல்லு, எத்தனை பேருக்கு இங்கே ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கணும்? ஒருத்தி கை தூக்க மாட்டாள. சரி, ஃபர்ஸ்ட் மார்க்கா வாங்கணுமா? இப்போ நான் ஒரு வார்த்தை சொல்கிறேன், எல்லாரும் கை தூக்குவேன் பார். யாரெல்லாம் ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குறாங்களோ அவங்கள எல்லாரையும் எத்தனை பேருக்கு ஜெயிக்கணும்? யாரெல்லாம் ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குறாங்களோ அவங்கள எல்லாம் ஜெயிக்கிறதுக்கு சொல்லித்தரேன் குழந்தைகளை. ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குறவங்களை நீ நான் சொல்கிற ஸ்ட்ராட்டஜி மாதிரி நடந்துக்கோ. இப்போ உனக்கு முன்னால் நான் நிற்கிறேன், நான் அப்படி தான் ஜெயிச்சவ. நான் 10th ரேங்க்குள்ள தான் வாங்குவேன். ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கினேன், ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கின சத்யபாமா மேடம் எங்கே இருக்காங்கன்னு யாருக்குமே தெரியாது. என் 10th வரைக்கும் அந்த மேடம் தான் ஃபர்ஸ்ட் மார்க் என் கிளாஸில். எங்கே இருக்காங்கன்னு தெரியாது. ஆனால் 10th rank வாங்கின Parveensultana எங்கே இருக்கிறேன்னு சத்யபாமா மேடத்துக்கு தெரியும். ஜெயிச்சிருங்கிறனா எப்படி ஜெயிக்கிறதுன்னு சொல்கிறேன். ஏன் தெரியுமா இந்த ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குறவங்களை எனக்கு பிடிக்காம போச்சு. அவங்க நல்லவங்க தான், கெட்டவங்கலாம் கிடையாது. என்ன கெட்டவங்க அவங்க, பாவம் நல்லவங்க தான். எனக்கு எரிச்சல் பண்ணுவாங்க என்ன, அதனால எனக்கு பர்சனலாக பிடிக்காம போச்சு. அது என்ன செய்வாங்க தெரியுமா, கிளாஸ் ரூம் நுழையும் போது கேட்பாங்க என்கிட்ட, இந்த ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குற செகண்ட் மார்க் வாங்குற ரெண்டு பொண்ணுங்க இருக்கும், ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இருப்பாங்க. இங்கேயும் அப்படி தானா? கிளாஸ் உள்ள நுழையும் போது கேட்குங்க அந்த பொண்ணு என்கிட்ட, பர்வீன் இங்க வா, என்ன படிச்சிட்டியா?
அது எதுக்கு தெரியுமா என்னை பார்த்து கேட்குது? நான் அவகிட்ட கேட்கணும், நீ படிச்சிட்டியா? நான் அப்படி பார்ப்பேன். ஒரு நாள் ரொம்ப இன்னசென்ட்டுங்க நான் அந்த டைம்லலாம். நீ படிச்சிட்டியா? நான்லாம் சொல்லும் பாரு ஒன்றுமே படிக்கலப்பா. ஒன்றுமே படிக்காம தான் நீ ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குறியா? ஏன் பொய் சொல்ற? ஒன்றுமே படிக்கலப்பா. நான்லாம் ஒன்றுமே படிக்காம இருந்தா ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கலான்னு போய் படிக்காம போய் ஃபெயில் ஆகிருக்கிறேன். போய் இந்த சாதனையாளர்கள் வெற்றியாளர்களை பார்த்து என் குழந்தைகளை பயப்படாதீர்கள். அவர்கள் பயமுறுத்துவார்கள், பயப்படாத.
அறஞ்சொல்லும் நெஞ்சத்தான் அண்மை புறஞ்சொல்லும் புன்மையார் காணப்படும் முயூவ விளக்க உரை. அறத்தை நல்லதென்று போற்றும் நெஞ்சம் இல்லாததன்மை ஒருவன் மற்றவரைப் பற்றி புறங்கூறுகின்ற சிறுமையால் காணப்படும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அறத்தைப் பெரிதாகப் பேசும் ஒருவன் மனத்தால் அறவோன் அல்லன் என்பதை அவன் புறம் பேசும் இழிவினைக் கொண்டு கண்டுகொள்ளலாம். கலைஞர் விளக்க உரை. ஒருவன் பிறரைப் பற்றி புறம் பேசுகிற சிறுமைத்தன்மையைக் கொண்டே அவன் அறவழி நிற்பவன் அல்லன் என்பதை எளிதில் தெரிந்து கொள்ளலாம். அறஞ்சொல்லும் நெஞ்சத்தான் அண்மை புறஞ்சொல்லும் புன்மையார் காணப்படும் முயூவ விளக்க உரை. அறத்தை நல்லதென்று போற்றும் நெஞ்சம் இல்லாததன்மை ஒருவன் மற்றவரைப் பற்றி புறங்கூறுகின்ற சிறுமையால் காணப்படும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அறத்தைப் பெரிதாகப் பேசும் ஒருவன் மனத்தால் அறவோன் அல்லன் என்பதை அவன் புறம் பேசும் இழிவினைக் கொண்டு கண்டுகொள்ளலாம். கலைஞர் விளக்க உரை. ஒருவன் பிறரைப் பற்றி புறம் பேசுகிற சிறுமைத்தன்மையைக் கொண்டே அவன் அறவழி நிற்பவன் அல்லன் என்பதை எளிதில் தெரிந்து கொள்ளலாம். அறஞ்சொல்லும் நெஞ்சத்தான் அண்மை புறஞ்சொல்லும் புன்மையார் காணப்படும் முயூவ விளக்க உரை. அறத்தை நல்லதென்று போற்றும் நெஞ்சம் இல்லாததன்மை ஒருவன் மற்றவரைப் பற்றி புறங்கூறுகின்ற சிறுமையால் காணப்படும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அறத்தைப் பெரிதாகப் பேசும் ஒருவன் மனத்தால் அறவோன் அல்லன் என்பதை அவன் புறம் பேசும் இழிவினைக் கொண்டு கண்டுகொள்ளலாம். கலைஞர் விளக்க உரை. ஒருவன் பிறரைப் பற்றி புறம் பேசுகிற சிறுமைத்தன்மையைக் கொண்டே அவன் அறவழி நிற்பவன் அல்லன் என்பதை எளிதில் தெரிந்து கொள்ளலாம். அறஞ்சொல்லும் நெஞ்சத்தான் அண்மை புறஞ்சொல்லும் புன்மையார் காணப்படும் முயூவ விளக்க உரை. அறத்தை நல்லதென்று போற்றும் நெஞ்சம் இல்லாததன்மை ஒருவன் மற்றவரைப் பற்றி புறங்கூறுகின்ற சிறுமையால் காணப்படும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அறத்தைப் பெரிதாகப் பேசும் ஒருவன் மனத்தால் அறவோன் அல்லன் என்பதை அவன் புறம் பேசும் இழிவினைக் கொண்டு கண்டுகொள்ளலாம். கலைஞர் விளக்க உரை. ஒருவன் பிறரைப் பற்றி புறம் பேசுகிற சிறுமைத்தன்மையைக் கொண்டே அவன் அறவழி நிற்பவன் அல்லன் என்பதை எளிதில் தெரிந்து கொள்ளலாம். அறஞ்சொல்லும் நெஞ்சத்தான் அண்மை புறஞ்சொல்லும் புன்மையார் காணப்படும் முயூவ விளக்க உரை. அறத்தை நல்லதென்று போற்றும் நெஞ்சம் இல்லாததன்மை ஒருவன் மற்றவரைப் பற்றி புறங்கூறுகின்ற சிறுமையால் காணப்படும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. அறத்தைப் பெரிதாகப் பேசும் ஒருவன் மனத்தால் அறவோன் அல்லன் என்பதை அவன் புறம் பேசும் இழிவினைக் கொண்டு கண்டுகொள்ளலாம். கலைஞர் விளக்க உரை. ஒருவன் பிறரைப் பற்றி புறம் பேசுகிற சிறுமைத்தன்மையைக் கொண்டே அவன் அறவழி நிற்பவன் அல்லன் என்பதை எளிதில் தெரிந்து கொள்ளலாம். அறஞ்சொல்லும் நெஞ்சத்தான் அண்மை புறஞ்சொல்லும் புன்மையார் காணப்படும் முயூவ விளக்க உரை. அறத்தை நல்லதென்று போற்றும் நெஞ்சம் இல்லாததன்மை ஒருவன் மற்றவரைப் பற்றி புறங்கூறுகின்ற சிறுமையால் காணப்படும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அறத்தைப் பெரிதாகப் பேசும் ஒருவன் மனத்தால் அறவோன் அல்லன் என்பதை அவன் புறம் பேசும் இழிவினைக் கொண்டு கண்டுகொள்ளலாம். கலைஞர் விளக்க உரை. ஒருவன் பிறரைப் பற்றி புறம் பேசுகிற சிறுமைத்தன்மையைக் கொண்டே அவன் அறவழி நிற்பவன் அல்லன் என்பதை எளிதில் தெரிந்து கொள்ளலாம். அறஞ்சொல்லும் நெஞ்சத்தான் அண்மை புறஞ்சொல்லும் புன்மையார் காணப்படும் முயூவ விளக்க உரை. அறத்தை நல்லதென்று போற்றும் நெஞ்சம் இல்லாததன்மை ஒருவன் மற்றவரைப் பற்றி புறங்கூறுகின்ற சிறுமையால் காணப்படும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அறத்தைப் பெரிதாகப் பேசும் ஒருவன் மனத்தால் அறவோன் அல்லன் என்பதை அவன் புறம் பேசும் இழிவினைக் கொண்டு கண்டுகொள்ளலாம். கலைஞர் விளக்க உரை. ஒருவன் பிறரைப் பற்றி புறம் பேசுகிற சிறுமைத்தன்மையைக் கொண்டே அவன் அறவழி நிற்பவன் அல்லன் என்பதை எளிதில் தெரிந்து கொள்ளலாம். அறஞ்சொல்லும் நெஞ்சத்தான் அண்மை புறஞ்சொல்லும் புன்மையார் காணப்படும் முயூவ விளக்க உரை. அறத்தை நல்லதென்று போற்றும் நெஞ்சம் இல்லாததன்மை ஒருவன் மற்றவரைப் பற்றி புறங்கூறுகின்ற சிறுமையால் காணப்படும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அறத்தைப் பெரிதாகப் பேசும் ஒருவன் மனத்தால் அறவோன் அல்லன் என்பதை அவன் புறம் பேசும் இழிவினைக் கொண்டு கண்டுகொள்ளலாம். கலைஞர் விளக்க உரை. ஒருவன் பிறரைப் பற்றி புறம் பேசுகிற சிறுமைத்தன்மையைக் கொண்டே அவன் அறவழி நிற்பவன் அல்லன் என்பதை எளிதில் தெரிந்து கொள்ளலாம். அறஞ்சொல்லும் நெஞ்சத்தான் அண்மை புறஞ்சொல்லும் புன்மையார் காணப்படும் முயூவ விளக்க உரை. அறத்தை நல்லதென்று போற்றும் நெஞ்சம் இல்லாததன்மை ஒருவன் மற்றவரைப் பற்றி புறங்கூறுகின்ற சிறுமையால் காணப்படும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அறத்தைப் பெரிதாகப் பேசும் ஒருவன் மனத்தால் அறவோன் அல்லன் என்பதை அவன் புறம் பேசும் இழிவினைக் கொண்டு கண்டுகொள்ளலாம். கலைஞர் விளக்க உரை. ஒருவன் பிறரைப் பற்றி புறம் பேசுகிற சிறுமைத்தன்மையைக் கொண்டே அவன் அறவழி நிற்பவன் அல்லன் என்பதை எளிதில் தெரிந்து கொள்ளலாம். அறஞ்சொல்லும் நெஞ்சத்தான் அண்மை புறஞ்சொல்லும் புன்மையார் காணப்படும் முயூவ விளக்க உரை. அறத்தை நல்லதென்று போற்றும் நெஞ்சம் இல்லாததன்மை ஒருவன் மற்றவரைப் பற்றி புறங்கூறுகின்ற சிறுமையால் காணப்படும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அறத்தைப் பெரிதாகப் பேசும் ஒருவன் மனத்தால் அறவோன் அல்லன் என்பதை அவன் புறம் பேசும் இழிவினைக் கொண்டு கண்டுகொள்ளலாம். கலைஞர் விளக்க உரை. ஒருவன் பிறரைப் பற்றி புறம் பேசுகிற சிறுமைத்தன்மையைக் கொண்டே அவன் அறவழி நிற்பவன் அல்லன் என்பதை எளிதில் தெரிந்து கொள்ளலாம்.